வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகியம்பியின் பேரருளால் புரட்டாசி மாதத்தில் உலகியல் பொது பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, இந்த மாதம் புரட்டாசி மாதம்ங்கிறது வந்து பெருமாளுக்கு உகந்த மாதம் என்று சொல்லக்கூடியது. பெருமாளுக்கு உகந்த மாதம். காலச்சக்கரத்தில் ஆறாம் ராசியை தொடுகிற ஆறாம் ராசி என்று சொல்லக்கூடிய கன்னி மாதம் என்று சொல்லக்கூடியது இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்குமே வந்து தென்புலத்தோர் கடன் தீர்க்கும் மாதம். இது ராசி கட்டத்தில் ஆறாம் ராசி, ஆறு நாளே கடன் என்று சொல்லக்கூடிய இந்த கடனை தீர்க்கக்கூடிய மாதம் என்று சொல்லக்கூடியது இந்த புரட்டாசி மாதம். தென்புலத்தோர் கடன் தீர்க்கும் மகாலயப்பட்ச அமாவாசை வருகிற மாதம் இந்த மாதம். மாதம் தெரியல, வருடம் தெரியல, நட்சத்திரம் தெரியல, திதி தெரியல, இறந்துட்டாங்க, முன்னோர்களுடைய சாபம், இந்த சாபத்தை தீர்க்கிறதுக்கு என்ன வழி, இந்த முன்னோர்களுடைய சாபம் தீர்ந்ததுனா தான் வந்து திருமணம் நடக்கும், அதே போல் புத்திர தோஷம் விலகி புத்திரபாக்கியம் கிடைக்கும், தொழில் வளம் பெருகும், இப்படியெல்லாம் வந்து பல ஜோசியர்கள் சொல்லக்கூடிய நிலையில் அதை தீர்ப்பதற்கு எந்த மாதம்னு தேர்ந்தெடுத்து அப்படின்னா புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் மறந்தோருக்கு மகாலய பட்ச அமாவாசை என்று சொல்கின்ற அமைப்பில் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை, மகாலய பட்ச அமாவாசை வருகிறது. நான்காம் தேதி ஐந்தாம் தேதி இந்த இரண்டு தேதிகள்லேயும் வந்து நீங்கள் திதி கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும், யாருக்காவது வந்து மறந்தோர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாலும், கிராமங்களில் வந்து படையல் போட்டு நடுவீட்டு சாமி கும்பிட்ற மாதிரி இருந்ததுனாலும் சரி, இந்த நாளில் வந்து நீங்கள் செய்யலாம். செஞ்சலாம் உங்களுக்கு வந்து அந்த பாவங்களிலிருந்தும் தோஷங்களிலிருந்தும் இந்த மாதத்தில் கழிவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நாலு ஐந்து ஆறு இந்த தேதிகளில் ஆறு ஏ பத்தாம் தேதி வரைக்குமே வந்து வால்பாறை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இந்த ஊர்களில் நல்ல மழைகள், மழையாகப்பட்டது, இடியுடன் கனத்த மழை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்ம நாட்டை தவிர்த்து வெளியே அப்படின்னு சொன்னோம்னா இந்த கிரக நிலைகள் என்ன சொல்லுது அப்படின்னா சிங்கப்பூரை காமிக்குது. சிங்கப்பூரில் வந்து கனத்த மழை, மழையினால் சேதாரம் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு. அதே போல் நமது திருச்சிக்கு பக்கத்திலேயே ரயிலில் வந்து சேதாரம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எட்டாம் தேதி ரயில் சேதாரம், ரயிலில் வந்து சேதாரம் மட்டும் இல்லாமல் திருட்டு திருட்டு பயம், பிரச்சனைகள் இதையெல்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான தடம் பொருள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தமிழ்நாட்டில் அங்கங்கே வந்து சூறாவளி மழைகள் மழையாகப்பட்டது பெஞ்சிக்கிட்டே இருக்கும். நீர்நிலைகளில் ரொம்ப கவனமாக போகணும் ஜனங்க. அதுலேயும் இளைஞர்களையும் யுவதிகளையும் கொஞ்சம் கவனமாக, சும்மா கட்டுக்கடங்காமல் வந்து தண்ணி கண்டுட்டு அப்படியே விழுந்துட்டு போயிடாதீங்க. ஏன்னா அதில் வந்து தண்ணியில் நிறைய ஆபத்து இந்த மாதத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மாத மத்தியம பகுதிக்கு மேற்பட்டு பனிமூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. அதே போல் கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் கோவை கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தில் நூற்பாலைகள்லையும் தீ விபத்து ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏராளமாக உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் ஆந்திராவிலும் வந்து சூறாவளி காற்றுடன் கட கலந்த இடியுடன் கலந்த மழை ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஜனங்க வந்து ரொம்ப அந்யோன்யமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அடுத்தடுத்த காலகட்டங்களில் வரக்கூடிய விசேஷத்துக்காக பணம் காசு அப்படின்னு சொல்லிட்டு அலையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் குடும்ப தலைவர்களுக்கு உண்டு. அதே போல் ஆன்மீக வழிபாடு இதெல்லாம் வந்து செலவுகள், குழந்தைகளுக்கு செலவுகள் இதையெல்லாம் வந்து இந்த மாதத்தில் ஏராளமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. காஷ்மீரில் ஆவணி மாதத்தில் ஆடி மாத கடைசியிலெல்லாம் வந்து மழையினால் சேதாரம், வெள்ளத்தினால் சேதாரம் சேதாரமெல்லாம் இருந்தது. இந்த மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் எதிராளிகளாலேயும் பயங்கரவாதிகளாலேயும் பிரச்சனைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். அங்கங்கே வந்து சேதாரங்கள், உயிர் பலிகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் காஷ்மீரை பொறுத்தளவுக்கு வருது. இதெல்லாம் வந்து கிரக நிலைகள் செய்யக்கூடிய அமைப்பு. மாத கடைசியில், புரட்டாசி மாத க கடைசியில் புயல் சின்னம் ஏற்றுவதற்கு உண்டான கிரக நிலைகள் தென்படுகிறது. ஆக புரட்டாசி மாதம் புயல் சின்னம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் ஐப்பசி மாதம் வந்து மழை காற்றுடன் கடந்த கலந்த வந்து புயல் மழைகள் மழையெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த மாத கடைசியிலேயே வந்து புயல் சின்னம் புயல் கொடியேற்றம், புயல் சின்ன கொடியேற்றம் ஏற்படுவதற்கு ஏற்றுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆண் பெண் இருபாலருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவிற்கு தென்புலத்தோர் கடன் தீர்க்கவும் பெருமாள் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர், லட்சுமி நாராயணன், லட்சுமி அயக்ரீவர், லட்சுமி தன்வந்திரி இவங்களை எல்லாம் வந்து வழிபாடு செய்ய போவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனம், பணம், வருவாய்கள், நோய் நொடி தொந்தரவுகளிலிருந்து ஒரு தீர்வு கிடைப்பதற்கும், கல்வி, கேள்வி, ஞானம், வித்தை இவைகள்லாம் கிடைப்பதற்கும், ஜனங்க வந்து ஆயுள் ஆரோக்கியத்தோட சந்தோஷத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் நிறைய உண்டு. எச்சரிக்கை என்பது நீர்நிலைகளில் எச்சரிக்கையாக இருக்கணும். தீ விபத்து ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நெருப்பில், அதே போல் கரண்ட்டு, இதில் எல்லாம் வந்து கரண்ட்டு, நீர்நிலைகள், நெருப்பு இவையெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கரண்ட்டுக்காரன் யா எங்கே இருக்கார் அப்படின்னா அவர் வந்து கும்பத்தில் உட்காந்துட்டு இருக்கார். கரண்ட்டுக்காரன் யாருன்னா ராகு. இந்த ராகு எது வேணாலும் செய்வார். கும்பத்தில் உட்காந்து உள்ளேயே உட்காந்துக்கிட்டு ஏதாவது வேலை பண்ணி விட்ருவார். அதனால் கரண்டில் வேலை செய்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் ரயிலில் வேலை செய்கிறவங்க, ரயிலில் பிரயாணம் பண்ணுறவங்க, இதில் ரயிலில் வந்து வேலை பார்க்குறவங்களும் சரி, கொஞ்சம் பிரயாணத்தில் வேலை பார்க்குறவங்களும் சரி கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ரயில்காரகன் யார் அப்படின்னு சொன்னோம்னா அவரும் ராகு தான். ராகு எங்கே உட்காந்துருக்காரு? கும்பத்தில் உட்காந்துருந்து ஏதாவது வேலை வேலை பண்ணி விட்டுருவார், பிரச்சனைகள் ஆயிரும். அதனால தான் ரயில் சம்பந்தமாக சேதாரம், விபத்து, பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன், பார்த்துக்குங்க. இதெல்லாம் கிரக நிலைகள் தான், நாம் ஒன்றும் சொல்கிறதில்ல. கிரக நிலைகள் இந்த மாதிரி வந்து ஒரு அமைப்பில் ஓடுது. இதுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய வாழ்வியத்தை எச்சரிக்கையுடன், வாழ்வில் சந்தோஷமும் வேணும், அதே போல் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி பதிவுகள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.